உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல விரும்புகிறேன். வரும் ஜூலை ஐந்தாம் தேதி சேலம் தொங்கும் பூங்காவில் சிவகலா பார்வதி யாகம் நடக்கிறது. இதை நடத்துவது நமது Podhuvudaimoorthy ஐயா, ALP ஜோதிடத்தை உருவாக்கியவர். அவரின் கீழ் இந்த ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தின் பலனாக உங்கள் குடும்பத்தில் திருமண தடை, திருமண தாமதம், திருமணத்திற்கான வரன் தேடிக்கொண்டிருப்பவர்கள், கல்வி தடையுள்ளவர்கள், குழந்தைகள், மாணவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். உங்களது குடும்ப பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு இந்த சிவகலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வதன் மூலம் மிகப்பெரிய பலனை அலைய அடைய முடியும். நீங்கள் இதற்கான கட்டணத்தை நீங்கள் ALP அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு செலுத்தி பின்னர் இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்கள் அனைவரின் பிரச்சனைகளும் மிக விரைவாக தீர்ந்து இந்த யாகத்தின் பயனாக நற்பல